அன்னைக்கு ஒரு ஆத்தங்கரை ஓரமாக விளையாடிட்டு இருந்தேன். என்னடா இது ஒரு போட்டு, இங்கே ஒரு போட்டு நிற்கிது. ஏன் தண்ணி பார்ப்போம், யாரோ கட்டாமலே விட்டு போயிருக்காங்களே. இதுதான் சான்ஸை எடுத்துக்கிட்டு போயிட வேண்டியதுதான். ஓகே ரைட்டு. என்னடா இது நங்கூரமா? இது இப்படி தான் போடணுமா? ஓகே, அடுத்து என்ன? ஆஹா, என்னடா இது ஆலமரம் இவ்வளோ பெருசாக இருக்குது. இது நடுவில் போய் பூந்து அங்கிட்டு என்ன இருக்குன்னு போய் பார்த்துட வேண்டியதுதான். ஆ, போய் பார்ப்போம். என்னடா இந்த ஆலமரத்துக்கு கண்ணு மூக்கு வாயெல்லாம் இருக்குது, சிரிக்க வேற செய்யுதடா. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குடா. ஆ, ஆலமரம் எப்படி இருக்க? ஏய் லைட்டு, என்னடா இது ஒரு எழுத்துல லைட் லைட்டாக தொங்குது. இதை பிடிச்சி கொஞ்ச நேரம் விளையாடலாம். ஆ ஓ ஜாலி. ஏ ஏ ஏ ஆ ஆ என்னடா ஹிந்தி எழுத்தா மாறிட்டு? ஆலமரம் நீ பார்த்த வேலை இது? ஓகே ஓகே ரைட்டு, வச்சுக்கலையே. ஓகே, வேறு ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம். என்னடா இது ஒரு கூட நிறைய பாலு, இவ்வளோ பால் இருக்குது. எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகலாமா? Thank you ஆலமரமே.